ஏய், உனக்கு தெரியுமா ஏன் நம்ம எல்லாரையும் இப்படி வெளியில உட்கார வச்சிருக்காங்க? அதுவா, நம்ம ஸ்கூல்ல ஏதாவது இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தாதான் இந்த மாதிரி வெளியில எல்லாரையும் உட்கார வைப்பாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்டா இருக்கும்? எதை பத்தினே சொல்லாம இப்படி ரொம்ப நேரமா உட்கார வச்சிருக்காங்கப்பா. இப்போ கிறிஸ்மஸ் தானே வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு அதை பத்தின ஏதாவது அனௌன்ஸ்மெண்டா தான் இருக்கும். அதனால தான் இப்படி எல்லாரையும் வெளியில உட்கார வச்சிருக்காங்க. நம்ம ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ரொம்ப ஜாலியா இருக்கும்பா. ஐயோ, இந்த கொளுத்துற வெயில்ல இன்னும் எவ்வளவு நேரம் தான் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறது? இந்த டைம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு ஏன் இவ்வளோ டிலே பண்றாங்கன்னே தெரியல. அவங்களுக்குள்ளேயே பேசிட்டே இருக்காங்க, பட் என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஓ my God, என்னவா இருக்கும்?
குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் கிரவுண்டில் அசெம்பிள் ஆக சொல்லியிருக்கேன். அது என்னன்னா, லாஸ்ட் வீக் நம்ம ஸ்கூலில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் நாங்கள் கேட்டிருந்தோம், உங்களுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எங்கே பண்ணுறது அப்படின்றத பற்றி உங்களோட ஐடியாவை நாங்கள் கேட்க சொல்லி, அது அவங்களோட ஒப்பீனியன் எல்லாமே நாங்கள் ஒரு பேப்பரில் எழுத சொல்லி வாங்கியிருந்தோம். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பிளேசஸ் அனுப்பியிருந்தாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க வீட்டில் கூட வந்து செலிப்ரேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும்தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த பிளேஸை தான் இந்த வாட்டி நாங்கள் கன்சிடர் பண்ண போகிறோம். இன்ஃபேக்ட் அந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பட் ஸ்டூடெண்ட்ஸோட ஆர்வத்தை என்கரேஜ் பண்ண வேண்டியது டீச்சர்ஸோட கடமை இல்லையா? அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் நாங்கள் அந்த பிளேஸை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஏய், என்னடி இந்த பிரின்சிபல் மேம் அப்ப இருந்து பேசிட்டே இருக்காங்க, எங்க தான் போக போறோம்?
நம்ம பிரின்சிபல் ஏன் இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி இடத்துக்குலாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போக முடியுமா? ஆமாம் மேம், குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு யார் பதில் சொல்கிறது?
என்ன எல்லாரும் புதிர் போட்டுட்டு இருக்காங்க, அப்படி எந்த பிளேஸ்க்கு தான் கூட்டிட்டு போக போறாங்க? மேடம், ஒருவேளை இந்த ஐஃபில் டவர், தாஜ்மஹால் அந்த மாதிரி எங்கேயாவது கூட்டிட்டு போக போறீங்களா?
நோமா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் சைலண்டாக இருங்க, நானே சொல்லிடுறேன். அது எந்த பிளேஸ்னால் நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்கு இல்லையா ஒரு பங்களா, அதை எல்லாரும் பேய் பங்களான்னு சொல்கிறாங்க. பட் ப்ராப்பராக அதுக்குரிய எவிடன்ஸ் எதுவுமே இல்லாமல் நான் எதையும் நம்புறது இல்லைம்மா. ஸோ நீங்கள் யாரும் பயப்பட வேணாம். நம்ம அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கியிருக்கோம். அங்கே எந்த இஷ்யூவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு பெர்மிஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக தான் இருப்பீங்க, பயப்படாமல் போகலாம். என்ன ஸ்டூடெண்ட்ஸ் ஓகேவா? இல்லை யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? அண்ட் ஒன் மோர் திங், அந்த பங்களாவில் இருக்கிற கார்டன் ஏரியாவில் நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் உள்ளே யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே உள்ளே போகக்கூடாது. அதுதான், ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ my God, எந்த ஸ்டூடெண்ட்னே தெரியல. பேய் பங்களாலலாமா கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவாங்க?
மினி, இது உன் வேலை தானே? நீ தான் அந்த பேய் பங்களாக்கு போகணும்னு சொல்லிட்டே இருந்த. ஏன்பா இப்படிலாம் பண்ற?
ஆமா, நான் தான் எழுதி போட்டேன். அதுக்கு என்ன இப்போ? நம்ம பிரின்சிபலே நான் சொல்றத கன்சிடர் பண்றாங்க, அவங்களே ஓகே சொல்லிட்டாங்க. நீ ஏன் ரெடி இப்படி பயப்படுற? மினி, ஒரு ப்ராப்ளம் இருந்தா அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். நீ என்ன இப்படிலாம் பண்ற? உன்னால இன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சஃபர் ஆக போறாங்க. அதுக்கு எல்லாமே நீ தான் ரெஸ்பான்சிபிள். ஏ ரியா, நீ நினைக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணுமே இல்லப்பா. நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்றதுக்கு ரொம்ப அமைதியான பிளேஸ் தானே வேணும். அது சூப்பரா இருக்கும். அது போக நம்ம பிரின்சிபல் மேம், டீச்சர்ஸ் எல்லாருமே வர்றாங்க. அப்புறம் எதுக்குப்பா பயப்படணும்?
என்ன ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஓகே தானே?
Okay ma'am. போச்சு, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஓ my God, இது ஸ்பைடர் தானே? இந்த பங்களா எவ்வளோ பழசா இருக்கு. இங்கேயா நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம்? இதுதான் அந்த பேய் பங்களாவா? பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஓ காட், இந்த கேட் ஃபுல்லா ஸ்பைடர்ஸா இருக்கு. ஓ, எனக்கு இன்செக்ட்ஸ்னாலே ரொம்ப அலர்ஜி. அதுவும் இந்த ஸ்பைடர்னா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ச்சே, இந்த பங்களா ஃபுல்லா இப்படிதான் இன்செக்ட்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க போய் எப்படிதான் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போறோம்னே தெரியல.
ஆமாப்பா, இந்த கேட்டே இவ்வளோ பழசாக இருக்குது, உள்ளே போனால் எப்படி இருக்கும்னு தெரியல. சார், நம்ம பிரின்சிபல் மேம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிமைண்டர் கொடுக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம அந்த பங்களாக்கு வெளியே மட்டும்தான் பெர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக யாருமே உள்ளே போகக்கூடாது, ஓகேயா? உங்களோட சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம். நான் அகெயின் அண்ட் அகெயின் சொல்லிகிட்டே இருக்கேன், யாருமே அந்த பங்களாவுக்கு உள்ளே போகக்கூடாது, ஓகேவா? வெளியே வந்து பிளேஸ் ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு one of the nice place தான் இது. ஸோ நீங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஐயோ, இந்த பேய் பங்களால என்ன என்ஜாய்மெண்ட் வேண்டி கிடக்கு? இங்கே போகிறதே பெரிய தப்பு, இதில் உள்ள வேற யாராவது போவாங்களா? என்ன கேட்டால் இப்போ கூட டைம் இருக்குது, அப்படியே நம்ம ஸ்கூல்லையே போய் செலிப்ரேட் பண்ணிடலாம். கமான் ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுட்டே இருக்க போகிறீங்க? யாராவது கேட் ஓப்பன் பண்ணுங்கம்மா, நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம் மேம், நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஏய் ரீட்டா, நீ ஏன் கேட் ஓபன் பண்ணு. ஏய், இந்த மாதிரி பேய் பங்களால யார் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கேட் ஓபன் பண்றாங்களோ அவங்கள தான் பேய் பிடிக்குமாப்பா. அதனால எனக்கு பயமா இருக்கு, நீயே ஓபன் பண்ணிரு. அப்போ எனக்கு பேய் பிடிச்சா பரவாயில்லையா? நான்லாம் ஓபன் பண்ண மாட்டேன்ப்பா. நான் எங்க வீட்டுக்கு தலைப்பிள்ளை, தலைப்பிள்ளைக்கு தான் பேய் ரொம்ப பிடிக்குமா. அதனால நான்லாம் ஓபன் பண்ண மாட்டேன்.
ஆடச்சே, ரெண்டு பேரும் சரியான பயந்தாங்கோலியா இருக்கீங்கப்பா. இந்த கேட் ஓப்பன் பண்றதுல என்ன இருக்கு? தள்ளிக்கோங்க, நானே ஓப்பன் பண்றேன். அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சு. ஓ my God, இந்த பங்களா பாத்தீங்களா எவ்வளோ குப்பையா இருக்கு. அச்சச்சோ, இது எல்லாமே நம்ம தான் க்ளீன் பண்ணணுமா?
ஏய் ஆமாப்பா, இங்க பாரு, ஊர்பட்ட குப்பை இருக்கு. இதெல்லாம் எப்ப க்ளீன் பண்ணி எப்ப நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போறோம்? நம்ம ஸ்கூல்ல இருக்கும்போது எவ்வளவு வெயிலா இருந்துச்சு. இந்த இடமே பாரு, எவ்வளவு பனிமூட்டமா இருக்கு. நமக்கு ரொம்ப குளிருதுல.
நமக்கே இவ்வளோ குளிருது, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ரொம்ப குளிராக இருக்குது.
என்ன இவ்வளோ குளிருது? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஸ்வெட்டராவது போட்டு வந்திருக்கலாம். இந்த பங்களாலேயே இந்த ஒரு மரம் மட்டும்தான் நல்லா பச்சையா இருக்கு. வேற எல்லா இடமே காஞ்சி கருவாடா இருக்கு. இதுதான் அந்த பங்களாவா? இது என்ன இப்படி பூசணம் பிடிச்சி கிடக்கு? பெயிண்ட்லாம் பண்ணவே மாட்டாங்க போல, அப்படியே விட்டுட்டாங்க. அதான் இவ்வளோ பழசா இருக்கு. ஏ ரீட்டா, அந்த பங்களா பக்கத்துல எல்லாம் போகாத, மேம் திட்ட போறாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்களா? இந்த பங்களால தான் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ தான் நான் சொன்னேன் அந்த பங்களாக்கு பக்கத்தில் யாருமே போகக்கூடாதுன்னு. யாரும்மா அங்கே நிற்கிறது? ரீட்டா கீழே இறங்குமா.
நான் அன்னைக்கு பார்த்த மாதிரியே இல்லையே. இந்த பங்களால ஏதோ ஒன்று குறையுது. ஒரு டிராகன் இருந்துச்சுல, அதுக்கப்புறம் அந்த வாட்ச்மேன் அவரையுமே காணோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் இப்படி மரத்து மேலெல்லாம் உட்காந்துருக்கீங்க? கீழே இறங்குங்க.
ஏ லக்ஷு, இப்போ என்னோட டர்ன், நீ இறங்கு, நான் போய் உட்கார்றேன். ஏ போப்பா, இப்பதான் நான் வந்து உட்கார்ந்திருக்கேன், அதுக்குள்ளலாம் இறங்க முடியாது. அக்கா இங்க பாருங்க அக்கா, இந்த லக்ஷு இறங்கவே மாட்டேங்கிறா.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.